ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற உலக சுற்றாடல் தின நிகழ்விலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார். பயனுள்ள பூமி பயன்பாட்டின் ஊடாக ஆரோக்கியமான இல்லம் எனும் துணைப்பொருளில் தேசிய பசுமை கொள்முதல் கொள்கை ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. சுற்றாடல் பாதுகாப்பு பிரதேசமாக ரத்தினபுரி மாவட்டத்தின் வர்ண கலவத்த பிரதேசத்தை பிரகடனப்படுத்துவது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலிலும் இதன்போது ஜனாதிபதி கையொப்பமிட்டார்.
Policy being launched by the Honorable President.
වර්තමාන.
අපි
பொருளாதார பரிமாற்ற சட்டத்தின் மூன்றாம் பிரிவின் பொருளாதார மாற்றத்திற்கான தேசிய கொள்கை ஆனா 2இல் 250க்குள் நிகர பூஜ்ஜிய கார்பன் உமிழ்வு இலக்கை அடைவது தொடர்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய கொள்கையில் நிகர பூஜ்ஜிய கார்பன் உமிழ்வு என்ற இலக்கை உள்ளடக்கிய ஆசியாவின் முதல் நாடாக நாம் மாறியுள்ளோம். நாட்டின் பொருளாதார இலக்குகளை அடையும் போது இந்த இலக்குகளை அடைய வேண்டும். 2050 வரை காத்திருக்காமல் 2040க்குள் இந்த இலக்கை அடைவதில் கவனம் செலுத்தியுள்ளோம். அதற்கேற்ப நான் செயற்பட்டு வருகின்றோம். இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் அது தேசிய கொள்கையாக மாறும். அன்றிலிருந்து ஒவ்வொரு நிறுவனமும் அதற்கேற்ப செயற்பட வேண்டும். அரசு சாரா பிரிவுகளும் அதன்படி செயற்பட வேண்டும். இங்கு ஒரு முக்கிய விடயமாக காலநிலை மாற்றம் தொடர்பான பல்கலைக்கழகத்தை நிறுவ நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம். அது குறித்து பல நாடுகளுடன் கலந்துரையாடியுள்ளதுடன் இந்த பல்கலைக்கழகத்தை அமைப்பதற்காக கொத்மலை பிரதேசத்தில் 600 ஏக்கர் காணியை பெற்றுக் கொண்டுள்ளோம். எதிர்வரும் மாதத்தில் அது குறித்த சட்டமூல வரைவு தயாரிப்புகள் நிறைவடைந்த பின்னர் சம்பந்தப்பட்ட சர்வதேச அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும். அந்த பணிகள் முடிந்ததும் அடுத்த ஆண்டு ஜூன் மாதத்திற்குள் அதனை சட்டப்பூர்வமாக்க எதிர்பார்க்கின்றோம்.
ඒක නීතිගත කරන්නට අපි බලාපොරොත්තු වෙන්නේ.